எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் ஆராதிக்கிற தேவன் ஆமென் விடுதலையின் தேவனாக, விடுவிக்கிற தேவனாக இருக்கிறார். தமது பிள்ளைகள் சிறையிருப்புக்குள்ளும் ஒருவேளை பலவீனத்துக்குள்ளும் கட்டுண்டவர்களாய் இருப்பதை அவர் விரும்பவில்லை. பாருங்கள், யோவான் எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரத்தில் ஐந்து ஆறு வசனங்களை நான் வாசிக்கிறேன். முப்பத்தெட்டு வருஷம் வியாதி கொண்டிருந்த ஒரு மனுஷன் அங்கே இருந்தான். படுத்திருந்த அவனை இயேசு கண்டு அவன் வெகு காலமாய் வியாதியஸ்தன் என்று அறிந்து அவனை நோக்கி, சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று கேட்டார். பிரியமானவர்களே, ஒருவேளை அந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் கூட வெகு காலம் வியாதியுள்ள மனிதர்களாய் இருக்கலாம். கடந்த ஒரு மூன்று வருடத்திற்கு முன்பதாக நான் நேசரத்தில் ஒரு மருத்துவமனைக்கு சென்றிருந்தேன். என் சரீரத்தில் ஏற்பட்ட ஒரு பலவீனத்துக்காக நான் மருத்துவமனைக்கு சென்றிருந்தேன். அப்பொழுது அந்த மர்காசிஸ் ஹைசெண்டரி ஸ்கூலில் படிக்கிற ஒரு சிறுவன், பார்த்திங்கன்னா ஒரு பத்து அல்லது பதினோரு வயது இருக்கும், அஞ்சாப்பு ஆறாப்பு படிப்பான்னு நினைக்கிறேன். அவன் கையில் ஒரு ஊசியோடு வந்து டாக்டர் இருக்காங்களா அப்படின்னு கேட்டுட்டு இருந்தான். அப்போது நர்சஸ் சொன்னாங்க, இப்போ வந்துடுவாங்க இரு தம்பி அப்படின்னாங்க. அந்த தம்பிகிட்ட கேட்டேன், என்ன விஷயமா மருத்துவமனைக்கு வந்திருக்கிறேன்னு கேட்டேன். அவன் சொன்னான், ஊசி போடணும். ஊசியை நீயே கொண்டு வந்திருக்கியப்பா அப்படின்னேன். இல்லை அங்கிள், எனக்கு சுகர் வியாதி இருக்குன்னா. எனக்கு தூக்கி போட்டுட்டு, என்னப்பா சொல்கிற அப்படின்னேன். ஆமாம், நான் டெய்லி வந்து சேட்டை இன்ஜெக்ஷன் போட்டுட்டு போகிறேன்னா. பாருங்க, ஐந்து அல்ல ஆறாவது படிக்கிற ஒரு சிறுவன் எனக்கு சுகர் வியாதி இருக்கிறது என்று சொல்லி அப்பொழுதே அவன் ஊசி போட ஆரம்பித்தான். இந்த உலகத்தில் எவ்வளவு கொடூரமான நிலையில மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை பாருங்க. ஆனால் நம் மீது மனதுருகுகிற ஒரு தேவன் இருக்கிறார். நம்மை ஆசீர்வதிக்கிற ஒரு கர்த்தர் இருக்கிறார். நம்மை விடுவிக்கிற ஒரு ராஜா இருக்கிறார். அந்த ஆண்டவர் தான் இங்கே வேதத்துல பார்க்கிறோம். ஒரு மனிதன் முப்பத்தெட்டு வருடமாக அவன் வியாதிஸ்தனாக பெதஸ்தா குளத்தின் அருகே படுத்திருக்கிறான். எப்படியாவது என் வாழ்க்கையில சுகத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், எப்பொழுதாவது எனக்கு ஒரு விடுதலை கிடைக்கும் என்று சொல்லி அவன் அந்த பெதஸ்தா குளத்தின் மீது வைத்த நம்பிக்கையில முப்பத்தெட்டு ஆண்டுகள் அங்கு படுத்திருக்கிறான். அவனுடைய வியாதி சுகமாகவில்லை. ஆனால் இயேசு கிறிஸ்து ஊழியம் செய்து கொண்டிருந்த நாட்களிலே அவனை தேடி வருகிறார். அவன் இயேசுவை தேடி போகவில்லை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவனை தேடி வருகிறார். வந்து கேட்கிறாரு, எப்பா நீ சுகமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா?
இன்றைக்கு கூட தேவ சமூகத்தில் அமர்ந்து நீங்கள் ஒருவேளை கண்ணீரோடு இந்த செய்தி கேட்டுக்கொண்டிருக்கலாம். என் சரீரத்தில் இருக்கிற வியாதி என்னை வேதனைப்படுத்துகிறது, ஒவ்வொரு மாதமும் மூவாயிரம் ரூபாய்க்கு அல்லது ஐயாயிரம் ரூபாய்க்கு நான் மருந்து வாங்குகிறேனே, அல்லது என் சரீரத்தில் இருக்கிற வியாதி நிமித்தமாக நான் டயாலிசிஸ் பண்ணி கொண்டிருக்கிறேனே என்று சொல்லி நீங்கள் கண்ணீர் வடிக்கிறவர்களாக இருக்கலாம். பிரியமானவர்களே, இதுவரைக்கும் நீங்கள் ஆலயத்துக்கு வந்திருக்கலாம், அழுதிருக்கலாம், ஜெபித்திருக்கலாம், உங்களுக்கு விடுதலை சுகம் கிடைக்காம இருந்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கு நான் பிரசங்கிக்கிற கர்த்தர் உங்களை பார்த்து கேட்கிறார், மகளே சுகமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா? மகனே சுகமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா? பாருங்க, உங்களை சுகமாக்குகிற, உங்களை விசாரிக்கிற ஒரு தேவன் இருக்கிறார். முதலாவது நீங்க விசுவாசிங்க, இயேசு என்னை குணமாக்குவார். அல்லேலூயா. ஆம் பிரியமானவர்களே, முதலாவது நீங்க கர்த்தரை விசுவாசிங்க, ஆண்டவர் என்னை சுகமாக்குவார் என்று சொல்லி விசுவாசிங்க, அவருடைய கரம் என்னை தொடும் என்று விசுவாசிங்க. நிச்சயமா சொல்றேன், முப்பத்தெட்டு ஆண்டுகள் இல்லை இருபது ஆண்டுகள், பதினைந்து ஆண்டுகள் நான் வியாதி படுக்கையில் இருக்கிறேன் ஐயா, வேதனையோடு இருக்கிறேன் ஐயா என்று சொல்லுவீர்கள் என்று சொன்னால், இன்றைக்கு நான் பிரசங்கிக்கிற கர்த்தர் உங்களை தேடி வருகிறார். இதுவரைக்கும் நீங்க மருத்துவமனை தேடி அலைந்திருக்கலாம், இதுவரைக்கும் நீங்க தேவனுடைய ஆலயத்தில் சென்று கண்ணீர் வடித்திருக்கலாம், இதுவரைக்கும் எந்த ஒரு விடுதலையும் இல்லாதவர்களாக நீங்கள் அழுது கொண்டிருக்கிறீர்களா அல்லது பயந்து கொண்டிருக்கிறீர்களா? நான் பிரசங்கிக்கிற கர்த்தர் தமது வார்த்தையை அனுப்பி உங்களை சுகமாக்குவார். பாருங்க, முப்பத்தெட்டு வருஷமா வியாதியா இருந்த அவனை இயேசு கிறிஸ்து சொன்னாங்க, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட. அல்லேலூயா. அந்த வார்த்தை அவனை சுகமாக்கினது. இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல சொல்லுகிறேன், கர்த்தருடைய வார்த்தை உங்களை சுகமாக்கும், அவருடைய வார்த்தை உங்களை விடுதலையாக்கும். ஒருவேளை அந்த செய்தியை கேட்டுக்கொண்டு இருக்கும் பொழுதே ஒரு வல்லமை இறங்கி உங்க சரீரத்துல தெய்வீக விடுதலை சுகம் உண்டாகலாம். அல்லேலூயா. ஆம் பிரியமானவர்களே, உங்களை காண்கிற தேவன், உங்களை தேடி வந்து விசாரிக்கிற தேவன், உங்கள் மீது மனதுருகுகிற தேவன் சொல்லுகிறார், நீ எழுந்து நட. நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். உமது கிருபையின் கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன். உங்க நாமத்தில் அவர்களை ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாட்களில் எத்தனை பேர் வியாதியஸ்தர்களாக, ஐயா எனக்கு ப்ரெஷர் இருக்கிறது, ஐயா எனக்கு அல்சர் இருக்கிறது, ஐயா எனக்கு சிறுநீரக வியாதி இருக்கிறது, இருதய வியாதி இருக்கிறது, நுரையீரல் சம்பந்தப்பட்ட வியாதி இருக்கிறது, அடிக்கடி தலைவலி வருகிறது என்று சொல்லி என்னென்ன வியாதியில கண்ணீரோடு அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறார்களோ, பரிகாரியே, எங்கள் கண்மலையே, இதோ உமது ஊழியக்காரனாய் உமது பிள்ளைகளை நான் வாழ்த்துகிறேன். உமது ஊழியக்காரனாய் உமது பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். இப்பொழுதே அவர்கள் எழுந்து நடப்பார்களாக. நடக்க முடியாத கால்கள் பலனடைவதாக. ஆண்டவரே, பார்க்க முடியாத கண்களின் பலவீனம் நீங்கி ஒரு தெய்வீக பார்வை சுகமுண்டாவதாக. இயேசுவின் நாமத்தில் எல்லா இருதய வியாதிகளும் நீங்கட்டும். இயேசுவின் நாமத்தில் எல்லா நுரையீரல் சம்பந்தப்பட்ட வியாதிகளும் நீங்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஆண்டவரே ஸ்தோத்திரம். அவர்கள் வயிற்றிலே காணப்படுகிற பலவீனங்கள் எல்லாம் மறைந்து போகட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அற்புதங்களும் அடையாளங்களும் நடக்கட்டும் என்று ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, உமது பிள்ளைகளை தொட்டு சுகமாக்கி அவர்கள் கண்ணீரை துடைத்தருளும். இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, பயப்படாதீங்க, தைரியமா இருங்க. நிச்சயமா கர்த்தர் உங்களை சுகமாக்குவார். நீங்கள் ஆரோக்கியமாகி ஆலயத்தில் ஆண்டவருக்கு சாட்சி கொடுப்பீர்கள். God bless you.